செல்போன்காரா பப்பனுக்கு ஒரு காப்பி கீப்பி வாங்கி கொடுத்துட்டு போ.
அதெல்லாம் வாங்கி கொடுக்கறதில்ல. தின்பதற்கு பாக்கு உண்டு, செலவழிக்க ரொக்கம் உண்டு.
ஆஹா ஆமா, என்ன பாக்குமா?
என்ன பாக்கு? நெய்யாலே செஞ்சது மைசூர் பாக்கு.
ஆஹா,
அழகாக தொண்டைக்கு வலிக்காம போக உள்ள
நைஸா
பணம் கத்த கத்திய பணம் உண்டு.
கட்டு கட்ட பணம் இல்லை. இன்னொரு சந்தேகம், அதெல்லாம் விட்டுரு.
ஆ ஆ ஆ ஏ இன்னும் இரு, ஒரு நாள் நான் அப்புறம் என்ன என்ன பண்ண நீ பொம்பளையே வேற எதனா நீ
இப்போ யார் யார் எப்படி வாழ்ந்தாங்க தேவர்கள்? யாரு? நம்மள
பாக்கு உண்டு, செலவழிக்க ரொக்கம் உண்டு.
ரொக்கம் உண்டு.
எங்க இல்லத்துக்கு வந்தது உண்டானால் இது வாங்கி சாமி போய் வருவோம்.
அதானே
கட்டல் உண்டு, மெத்தை உண்டு, கட்டல் உண்டு, மெத்தை உண்டு, கல்வெடிக்க நம்ம இல்லத்துக்கு வந்தது உண்டானால் கட்டல் உண்டு, மெத்தை உண்டு, கால் பிடிக்க தாதி உண்டு.
அத்தையுண்டு. சரி சரி.
ஆ?
உங்க வீட்லயா?
ஆமா, கட்டல் உண்டு, மெத்தை உண்டு, கால் கையெல்லாம் பிடிச்சிருக்கு தாதிமார்கள்.
ஆ ஆ ஆ இவரும் பிசுக்கலாம், நீனும் பிசுக்கலாம்.
அது மாதிரி என்ன கட்டல் நினைச்சா
என்னம்மா கட்டில இது? அது கட்டில மரக்கட்டிலா?
சீ, அதை யாரையும் போடுவாங்க?
ஆ மர மரக்கட்டில் போட்டியான உன் உடம்புக்கு தான் கஷ்டம்.
அதெல்லாம் கயிறு கட்டல். ஆ, அது இல்ல, கயிறு கட்டல இல்ல, இரும்பு கட்டல இல்ல, அப்படியே சந்தனத்தால் இழுக்கப்பட்ட கட்டில்.
ஆ ஆ ஆ
நான் யாரு போனோம்?
கம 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 கமன்னு வாசனையா இருக்கும்.
இவர் இந்த மாதிரி கூண்டு திரும்புற நம்ம ஒட்டாபுதூர் அர்ஜுனன் ஒருத்தன் வந்தார் இல்லையா?
அங்க பாத்தியா,
அந்த அர்ஜுனை கூட்டுனா எப்போ வந்திருப்பான்?
அப்பயே வந்துட்டு பாரு.
இவருக்கு இல்லாத நாடி.
அதனால சந்தனத்தால் இழைக்கப்பட்ட கட்டிலு.
இல்ல, யாரு போய் வெட்டினாரு சந்தனம்?
யாரு? ஆ, நீ போடா, நீ போ.
என்னதா? ஆமா, போய் சந்தன மரத்தை வெட்டுறா. காயத்து வாசல் பிடிச்சிக்கிட்டோம்.
ம் ம்
காயத்து பிடிச்சிக்கிட்டு ஜெட்டியெல்லாம் இல்லாத போய் உக்காந்துக்கிட்டோம்.
ஆ,
நான் நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு இருக்கு, நான் போய் ஜெயிலு கழிச்சுட்டா.
அப்படியா?
ஆ
அதனால சந்தனத்தால் இழைக்கப்பட்ட கட்டிலு.
ஆ
அந்த கட்டில் மேல என்ன போகணும் தெரியுமா?
என்ன
அந்த கட்டில் மேல என்ன போகணும் தெரியுமா? அங்கனுக்கு பஞ்சு மெத்தை, அரளுக்கு மல்லிகை.
அஞ்சடுக்கு பஞ்சு மெத்தை, அதுக்கு மேல ஆறு அடுக்கு மல்லிப்பூ.
ஆமா, மல்லிப்பூ
மல்லிப்பூனா எப்படி போகணும் தெரியுமா?
எப்படிமா?
காம்போட போடக்கூடாது,
ஏன்
நான் போட்டா என்ன ஆகுமா?
உடம்பெல்லாம் குத்திரும் அவருக்கு.
அவருக்கா உனக்கா? அடியில் நீ தானே, அப்ப யாரு உடம்பு கொடுத்துரும்
ஏண்டி அவர் எப்பவுமே மேலே இருப்பாரா? அப்படி இப்படி சாய மாட்டாரா? ஏண்டி கனகாமரம் அப்படி இப்படி சாய மாட்டாரா?
சொல்லியா? சாய் வராங்க.
சாயும் போது குத்தாரா?
மேல இருந்துட்டு கீழுக்கு இப்படி சாயிறாங்கன்னு வைங்க, அப்பயேதானே இருந்து குத்திடுச்சேனா அவர் உடம்பு வந்தா உனக்கு நோக்குற மாதிரி.
ஆமா, குத்திருச்சேனா? ஆ, அதனால தான் அஞ்சு அடுக்கு பஞ்சு மெத்தை, ஆறு அடுக்கு மல்லிப்பூ, மல்லிப்பூ மெத்தை மேல கட்டி பூடி கட்டி பூடிடா.
மல்லிப்பூ?
இந்த பொம்பளைங்க மாத்திரம் மாறுமா, ரொம்பவே ஆம்பளைங்களே கலாட்டு பண்ணக்கூடாது. சரியா கொஞ்ச நேரம் பொம்பளைங்களே ரொம்ப கலாட்டு பண்ணக்கூடாது ஆம்பளைங்களே. அவங்க கம்முன்னு இந்த பாரு, மாடு கூட திரும்பிடுது. அது மாடு எடுத்துக்கிட்டு போய் ரொம்ப கலாட்டு பண்ணிச்சுன்னு வச்சுக்கோ, உரி உரின்னு எழுப்புன்னு அவரு. அதுக்காண்டிதான்
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்ட
இப்ப நீ என்னை கட்டி இப்ப என்னை கட்டி பிடிச்சேன்னு அவர் வருவாரு உங்ககிட்ட.
அஞ்சடுக்கு பஞ்சு மெத்தை, ஆறு அடுக்கு மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ மெத்த மேல நம்ம மைந்து குடி வந்துடலாம்.
ஆ ஆஹா ஆ
ஏண்டி என்னதான் அண்ணா கம்பெனி அரகரா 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 அரகரான்னு இருக்கிறாரு.
நான் சொல்றேன், பசியாக்கிறவனுக்கு போட்டா உடனே சாப்பிடுவான்.
ஆ ஆ
பசி இல்லாதவனை தின்னுக்கடா தின்னுக்கடா தின்னுவானா?
ஆ
அவன் நிறைய தின்னு போட்டுக்கிறான், பிடிக்குது, நிறைய சாப்பிட்டுக்கிறான்.
ஏழு நல்ல குதிரை உண்டு, எழுத்தடிக்க சவுக்கு உண்டு.
ஆ
அப்படியே லக்கு புக்கு லக்கு புக்கு லக்கு புக்கு அந்த குதிரை மேல அவரு முன்னாடி நான் பின்னாடி போனா எப்படி இருக்கும்?
ஆஹா ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்குமா?
அதனால இப்பதான் பேச மாட்டேன்டா அவங்கள.
அதில் ஒரு காலு
தேவரெல்லாம் யார் யார் எப்படி வந்திருக்கான் அதெல்லாம்
அது சொல்லிப்பாரு.
வா.
ஆ
ஐயா மன்மதனாரதியே போல நம்ம மைந்து கூடி வந்திருப்போம். ஐயா வருமையா வருமையா வருமையா.
முனியா
அருமையா மாமுனியே ஒருவர் மாளிகைக்கு ஆழ்வாய்புரி பட்டணத்தை அத்தா செய்திருக்கூடிய மன்மதனும் அவங்க மனைவி ரதி தேவி எவ்வளவு ஒற்றுமையா வந்திருந்தாங்களோ அதை போல வந்திருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமாம்மா சூப்பர். ஆனா மன்மத சிவபெருமானுடைய நெத்திக்கனால் இறந்துட்டார்.
ஆ
அந்த மாதிரி மானா யார மாதிரி சொல்லிப்பாரு?
ஆ யார?
யாரு அந்த அசிதம் கிசிதன்றாங்களே சீதை ராமரம் அவங்க கூட பதினாலு வருஷம் காட்டுல இருந்தாங்க.
சீதையை ராவணன். ஆ
அதுவும் மானா, அது அதுவும் மானா.
சீதையை ராமரை போல் ஒற்றுமை வந்திருக்கலாம்.
ஆஹா அன்பா அதுவும் மானா.
அச்சுதனும் லட்சுமி போல அன்பாக வந்திருக்கலாம். பரமனும் பார்வதி போல பாசமுடன் வந்திருக்கலாம்.
ஆஹா ஏம்மா இதெல்லாம் விட்டுரு.
ஆ ஆ
ஆனா லாஸ்ட் வாயே திறக்க மாட்டேன்றாரு, அது ஒண்ணு சொல்றேம்மா.
ஐயா ஏழையா மாமுனியே ஏழையா ஹலோ ஏழையா இந்த ஏழைங்க பார்ப்பதில்லையே. ஏழுங்க சாமி பார்க்க மட்டும்தான் எங்கள் வாயத்தோரந்தீரானால் உங்கள் வாய் முத்தோந்திடுமாய அப்படி வாய் துறந்து பேசுறது உண்டானால் உங்க உலாய்க்கு முத்தெல்லாம் சிந்தி விடுமா?
ஆமா அப்படியே.
அப்படி கீழே செந்தினாலும் சும்மா விடுவனா?
ஆஹா ஆ
அதை மாலையாக கோத்து மாடத்தில் எப்பினா, கூடத்தில் எப்பினா, பீராவில் எப்பினா மாலையாக கோத்த முத்தை மார் மீதில் அணிந்து கொள்வேன்.
கோத்து ஆ ஆ ஆ பொங்கை மார்பில், பொங்க மார்பில்
மீதியான முத்தெல்லாம் காலுக்கு மிஞ்சி பண்ணி போட்டுக்குவேன்.
நெஞ்சி. சரிம்மா. இல்லைம்மா நீ பேசினே இருக்கிற
ஆ
நாத்தடிக்குதும்மா.
ஏன்?
நீ தோழிகள்லாம் சொன்ன உடனே அப்படியே வந்துட்டியா, அதனால உன் மேல நாத்தடிக்குது.
ஆ ஆஹா குளிக்காம வந்துட்டேன்.
ஆமா.
அதனால அடியத்தானி சொன்ன போது இவர் என் முகத்தை பார்ப்பதில்லை.
ஆ
அது கன்னிமாரே ஏழு பேரும் கணவனை பார்த்திருங்கள். அடி சந்தானம் உனங்க நின்று சாப்பிட்ட வாதை பூசி மன்னர் முகத்தை அருமை அருமை தோழி
ஓய்!
காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி எல்லாம் வாங்கடி.
நான் சம்பவம்.
ஏழு பேர் வந்துட்டீங்களா? ஏழு கோடி போடு.
சரி
நானும் வந்துட்டோம்மா.
வந்துட்டியா?
ஆ
ஏழு கோடி போட்டியா?
போட்டம்மா.
போடு ஏழு.
இவ பேர் என்ன அப்பல?
ஆமா, காமாட்சி.
இவதான் காமாட்சியா?
நான் காமாட்சி.
இவ காமாட்சி.
அவன் மீனாட்சி,
நான் என் பேரை கேட்டியா?
உன் பேர் என்ன?
நான் அம்புஜம்.
அம்புஜம்.
இன்னொருத்தி மீனாட்சியா?
மீனாட்சி. மீனாட்சி இன்னொருத்தி.
காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, இவன் கேட்க போன என் மயிராட்சி.
தாண்டி விசாலாட்சி.
சரி
ஏழு கோடு போட்டியடிய எதுக்குன்னு கேட்டியா?
போட்டம்மா. எதுக்குமா?
ஏ
கோடு தவறாத குருகுலம்சம்.
ஒன்று.
ஏமா இங்க என்ன போட்டுக்கிறான்னு பாரு.
டேய்
தோழி என்ன போட்டுக்கிற? ஏழு
ஏழுன்னு போட்டுக்கிறாமா.
ஏழு கோடு தான் நான் போட சொன்னேன்.
சரிம்மா. One
ஆ
ah
two three
ah ah
ஏய்
four five
ஆ ஆ
ஏய், போர் இல்லடா, போர்.
six உந்து செவேனு
என்ன சிக்ஸ்
ஏய், செவன்
என்ன செவன்?
செவன்.
செவன்
செவன்.
ஃபர்ஸ்ட்னு சொல்ற.
ஆ போதுண்டா.
போட்டம்மா.
கோடு எதுக்குன்னு கேட்டியா?
எதுக்குமா?
கோடு தவறாத குருகுலம்சம், சத்தியம் தவறாத சந்திரகுலம்சம்.
வம்சம். ஆமா.
அதனால அவர் கோடு தவறி போக மாட்டாரு.
ஆ ஆமா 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 போக மாட்டார்.
என்ன? அதனால இப்ப என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணா
ஆ ரவுண்டு கோடு ஒன்று போடுறான்.
நான் அதனால நான் அழகாக குளிச்சுட்டு
வர்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
அவருக்கு ஒரு முத்து பல்லைக்கும் எனக்கு ஒரு ரத்தன பல்லைக்கும் எடுத்துட்டு வர வரலையும் நீ வழி கூட்டி நான் அனுப்புவேன். எல்லாம் பத்திரமா பாத்துக்கணும்.
நான் ஒரு வேலை செய், வீட்டுக்கு போய் குளிக்கிறேன்ற பாரு.
ம் ஆ ஆ
மஞ்சா மட்டும் அம்மா, ஏய் வராம மாமா, இந்த அம்மா குளிக்கிறேன்னு மஞ்சா மட்டும் மூணு கிலோ மஞ்சா அரைச்சிக்கோ.
ஆ ஆ மூணு கிலோ மஞ்சாவா?
ஆமா, மேல இருந்து நல்லா மழை இல்லாத
ஆ
ஏய் குளிக்கிறதாலும் தெரியும் இருறா.
பூச்சிரு.
சத்தி சத்தி கோடு ஒன்று போடுறான்.
மழை இல்லாத பூச்சிட்டு அப்படியே லேசா சூரிய ஊத்திட்டு வரும்போது பிளேடு வெட்டு மாதிரி லேசா ஓடணும்.
ஆ ஆ
பையனுக்கு பெரிய வெடுப்புன்னு ஆகிறதில்ல, பெரிய பெருசா வெட்டி அப்போ வந்துருமா பாரு.
ஆ
சத்தியா சொல்றது கேளு.
சரிடா, நீ வழி கூட்டி அனுப்ப பாத்துக்கணும்.
அதிர்ஷ்டம்.
வாங்க போலாம் வாங்க.
அப்படியா? வரட்டுமா?
வாருங்கள் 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 நாதா.
யார் நீங்கள்?
சாமி, நாங்கெல்லாம் வணக்கண்ணிகள்.
இப்படி வா, எதிரில் நில்லு.
ஆமா நாங்கெல்லாம் கன்னி பாரு.
வணக்கண்ணிகள்.
சரி இருக்கட்டும்.
ஆ
தடுக்கிறீங்களே, என்ன காரணம்?
கீழே பார்த்து நடங்க, கல்லு முள்ளு
கீழே என்ன இருக்குதுன்னு பாரு. சத்தி கோடு.
என்ன கோடு?
ஏலக்காண்டி சத்தி கோடு.
ஏய், மைக்கே பாருடா சத்யாலே.
வா வா வா.
அதாவது எங்க மகாராணி போட்டு இருக்கிறது ஏழை கண்ணி சத்தி கோடு போட்டு இருக்கிறான்.
ஆ சரி.
ஆமா குருகுல வம்சமா கோடு தாண்டி போக முடியாது.
கோட்டை மீறி போக முடியாது,
ஆஹா,
சந்திர குலத்தில் பிறந்தவர் சத்தியத்தை தவறக்கூடாது.
எந்த வனத்தை விடுத்து அடுத்த வனம் போக
ஆமா
போக முடியாது.
முடியாதா?
போக முடியாது.
ஐயோ!
முடியாது.